அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணிய துவைப்போமா.
யோ, நீ என்ன லூசா? எதுக்கு அரைச்ச மாவே திருப்பி அரைக்கிற? துவைச்ச துணியை திருப்பி எதுக்கு துவைக்கிற?
எங்க விக்குது?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
ஏங்க, ரொம்ப நாளாவே மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்குங்க.
அப்ப மூச்சு விடாத. மா பசிக்குதுமா, ஏதாவது போட்டு போமா. என்னது இது?
பார்த்தா தெரியல, ஒரு ரூபா.
ரெண்டு பேரும் ஹோட்டலில் எவ்வளோ சாப்பிட்டு வரீங்க?
ஆயிரம் ரூபாய்க்கு.
இந்த ஒரு ரூபா வச்சு நான் சாப்பிட முடியுமா? ஒரு வேளை சாப்பாடு எவ்வளோ?
நூறுரூவா.
போடு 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 போடு.
இந்தாங்க, நான் நூறுரூவா தரேன், என்ன அடிச்சிடாதீங்க.
இந்த பக்கமே வரக்கூடாது, ஓடு.
ஏங்க, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குல்ல? நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வராத இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
அப்பா, இனிமேல் நம்மளுக்குள்ள சண்டையே வராது. சரி, என்ன ஐடியா சொல்லு.
நீங்க பண்ற தப்பெல்லாம் ஒரு சீட்ல நான் எழுதி தரேன், அதை நீங்க சரி பண்ணிக்கங்க.
அப்படியே சூப்பர். அப்படின்னா நீ செய்யற தப்பெல்லாம் நானும் ஒரு சீட்டில் எழுதி தருவேன். உன் தப்பை நீ திருத்திக்கணும், சரியா?
நான் என்ன தப்பு பண்றேன்? நான்லாம் தப்பே பண்ண மாட்டேன். நீங்க செய்யற தப்ப நான் திருத்துறேன், அவ்வளவுதான்.
ஏய், அது வந்து
என்ன வந்து போயின்னு? இந்த பிருந்தா எப்பயுமே தப்பே பண்ண மாட்டா. நீங்க செய்யற தப்பை எழுதி தரேன், திருத்திக்கோங்க. ஏய், ஒழுங்கா சொல்லு, நேத்தி காலேஜ் கட் அடிச்சுட்டு எவன் கூட சினிமா பார்க்க போனேன்? சொல்றி சொல்றீங்கிறேன்.
ஐயா,
ஓ, இங்க கையை வாங்கினா அங்க வலிக்குதோ? என்னையா என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அப்படியே உன்னை அடிச்சனமா. என்னடி நடக்குதுங்க? என்ன நடக்குது? நான் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இங்க இருந்து ஓடிவிடு.
கேம்பில் இந்த உப்புமாவும் ஊழலும் ஒன்று தான் தெரியுமா?
எப்படி?
கடைசி வரைக்கும் அதை பற்றி பேசிட்டு தான் இருப்பாங்க.
ம்,
ஆனால் அதை யாராலையும் அழிக்கவே முடியாது. இப்போ என்ன டிஃபனு?
உப்புமா தான்.
நான் சொல்லலை.
ஏங்க, என்ன எப்ப பார்த்தாலும் ஆண்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? ஆண்கள் செய்யற எல்லா வேலையும் பெண்களாலையும் செய்ய முடியும்.
ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆண்களால் செய்ய முடியாத வேலையை கூட பெண்களால் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் தான் ஆண்களை மேலே வச்சு பெண்களை மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்கீங்க.
ஓ ஆமால, சரி.
ஆ, எங்கே போகிறீங்க? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், வாங்க.
ஏன்?
இந்த சிலிண்டரை தூக்கிட்டு போய் மாட்டி விடுங்க.
ஆ?
தூக்குங்க. சிங்க பெண்ணே, சிங்க பெண்ணே, ஆணினமே உன்னை தலை வணங்குமே.
ஏங்க வாங்க படம் பார்க்க போலாம்.
ஆ ஆ
மாமா வாங்க ஷாப்பிங் போலாம்.
ஆ என் கூட தான் வருவாரு.
ஆ என் கூட தான் வருவாரு.
ஆ என் கூட தான் வருவாரு.
ஏய் என் கூட தாண்டி
ஏய் ரெண்டு பேரும் கையை விடுங்க, நான்
ஏய்
வருவாரு.
வரேன்.
வாங்க என் கூட.
ஏய் ரெண்டு பேத்து கூடயும் வரேன், விடுங்க என்ன.
ஆ ரெண்டு பேர் கூட வர முடியாது, என் கூட மட்டும் தான் நீங்க வரணும்.
மாமா என் கூட வாங்க.
எங்க என் கூட வாங்க.
எங்க என் கூட வாங்க.
இல்ல என் கூட தான் வரணும்.
மாமா நீங்க என் கூட தான் வரணும்.
என் கூட தான் வரணும். ஏய் உர்றி கையை உர்றி.
ஏய் நீ கைய விடுறி.
நீ விட்டாதான் நீ தானே வர முடியும்.
ஏய் நீ முதல்ல கைய விடுறி.
நீ விட்றி, நீ விட்டாதான் நீ தானே வர முடியும்.
நீ விடுறி, நான் கூட்டு போறேன் எங்க மாமாவை.
ஐயோ
ஐயோ என்னமோ ஆயிடுச்சு, வாடி ஓடி போயிடலாம், கொலகேஸ்ல உள்ள போயிடுவோம்.
இவரை கல்யாணம் பண்ணதுக்கு இவங்க வீட்டுல இருக்கவங்களும் என்னை திட்டுறாங்க, இவரும் என்னை திட்டுறாரு. ஏங்க உங்களை நானா என்னை கல்யாணம் பண்ணிக்கங்க கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை நானே தான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்.
என்னது?
இல்லை இல்லை நானே தான் முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல வந்தேன்.
ஓ
ஏம்பல கண்ணு முழிச்சிட்டியா?
ஏன் எனக்கு என்னாச்சு?
கோமாவில் இருந்த நீ
எத்தனை வருஷமா?
பத்து வருஷமா.
அப்படியா? இப்ப எத்தனை மணி?
காலையில் ஏழு மணி.
சரி என்ன ஒரு பத்து மணிக்கு எழுப்பிடுங்க. ஏங்க நடிக்காதீங்க, ஏந்திரிங்க. ஒரு துண்டு தான் தூக்கி போட்டேன், அப்படியே மயங்கி வீந்துட்டீங்க. ஏந்திரிங்க. யோ உங்ககிட்ட நான் எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், ஒரு கால் பவுன்ல மோதிரம் வாங்கி குடியான்னு. இது வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கியா நீ? நீலாம் என் புருஷன் தானா? இன்னைக்கு உனக்கு சோறே கிடையாது, எங்கேயோ போய் தின்னு.
அக்கா உங்களை இவ்வளோ திட்டு திட்டுறாங்களே, கோவமே வரலையா?
அட போப்புல, பணம் இருக்கிறவன் நகை வாங்குறான், பணம் இல்லாதவன் வட்டிக்கு கடன் வாங்குறான், ரெண்டும் இல்லாதனாலும் பொண்டாட்டி திட்டு வாங்குறேன். ஏம்பல கையில் நாலு லட்ச ரூபா இருக்குது, பைக் வாங்கலாமா?
பைக்கு தான் நம்மகிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா இருக்கு இல்லைங்க.
ஆ அப்போ கார் வாங்கலாம்.
கார் வந்து நம்மகிட்ட இருக்குதே.
அப்புறம் என்ன வாங்கலாம்?
ஆ ட்ரக்கு வாங்கலாம். ஏஞ்சல மணி பத்தாவது, போனை கொடு. குடுங்கிறேன். இப்ப குடுக்கலின்னா அப்படியே அடிச்சு போடுவேன். குடுக்குறியா என்ன?
ஏய் நவரே போதாண்ட.
தங்கப்பல மணி பத்தாச்சு, ஃபோன் கொடுமா, போய் தூங்கலாம்.
இந்தப்பா.
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, நாம் ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு. ஒருத்தி சண்டை பிடிச்சாலும் இன்னொருத்தி சமாதானம் பண்ணுவாள். இதை நினச்சிட்டே போய் தூங்க போனேன். உடனே கனவு வந்துச்சு. அந்த கனவுல ஒருத்தி பிடிக்கிறா, ஒருத்தி அடிக்கிறா.